அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதினொன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம புதுசாக விநாயகர் வழிபாடு செய்யறதும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் வந்து அவதரிச்ச கிழமை அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து புதன்கிழமை. அதிர்ஷ்டவசமாக விநாயகர் சதுர்த்தியுமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த புதன்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேதியானது இருபத்தி ஏழு, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. அதே போல் இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது. இந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களும் நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் மனம் குளிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வந்து சொல்லலாம். விநாயகர் பெருமானுடைய ஒவ்வொரு பாகத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் இருப்பதாக வந்து சொல்லுவாங்க. அதனால தான் ஒன்பது கோள்களால் உண்டாக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் தோஷங்களாக இருந்தாலும் பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமானை போய் தரிசிச்சுட்டு வந்தால் அது எல்லாமே வந்து சரியாகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஒன்பது ஒன்பது சேர்க்கை, விநாயகர் சதுர்த்தி இதெல்லாம் சேர்ந்த இணைப்பு அற்புதம் வாய்ந்தது அப்படின்னு வந்து சொன்னேன். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து இருக்குதுங்க. நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த குளிக்கல் தண்ணீர் பரிகாரத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. மேலும் அதே பரிகாரத்திலேயே மேலும் அதே வீடியோலேயே கையில் எழுத வேண்டிய ஒரு நம்பர் குறித்தும் சொல்லியிருப்பேன். அந்த நம்பரை பயன்படுத்துவதன் மூலமாக வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும்னு சொல்லலாம். அடுத்து இன்னொரு பதிவில் பத்து ரூபா கொடுத்தாவது இந்த ஒரு பொருளாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்கன்னு சொல்லியிருப்பேன். மேலும் அதே பதிவிலேயே நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்தும் சொல்லியிருப்பேன். இதை ரெண்டையுமே நீங்கள் செய்வதன் மூலமாக செல்வ வளத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட குச்சி நம்மளுடைய கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே நீங்கள் பேரதிர்ஷ்டசாலின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். அந்த குச்சி உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நாலு திசைகள்ல இருந்தும் உங்களுக்கு பண வரவு மின்னல் வேகத்தில் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்னால் அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை எண்டு ஸ்க்ரீனில் எந்த வீடியோவுமே வரல அப்படிங்கும்போது நம்மளுடைய சேனல் லோகோவை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸுமே வரும். இப்போ இதில் நீங்கள் எது உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அதை பார்த்து தேர்வு செய்வதற்கும் வசதியாக இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்று மதியமே நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி திதியானது தொடங்கிடுச்சு. இது நாளை மதியம் வரைக்கும் இருக்குது. அப்போ சூரிய உதயத்தின் போது என்னைக்கு அந்த திதி இருக்குதோ அதை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தின்னு கணக்கு எடுத்துக்கோம். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு நீங்கள் காலையில் கண் விழிக்கிற நேரமே பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்க போகுது. இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனேயுமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் காலையில் தூங்கி எழுந்ததும் நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரே ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து தேவைப்படுது. இப்போ நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கருப்பட்டி வந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லையா, அஸ்கா, அது வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கற்கண்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க, சரியா? ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. இப்போ முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை சொல்லலாம், இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறை வந்து சொல்லலாம். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். அந்த மந்திரத்தை சொல்லி நாம் இந்த சர்க்கரையோ கற்கண்டையோ வந்துட்டு ஏதாவது வெளியில் மரம் செடி கொடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அது போ அந்த மாதிரி இருக்கிற மண் போன்ற பகுதிகளில் நம்ம போடணும். இதை மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம். இப்படி செய்வதன் மூலமாக பல வருஷங்களாக நம்ம அனுபவிச்சுட்டு வந்த அத்தனை விதமான கஷ்டங்களும் கர்ம வினைகளும் முடிவுக்கு வருங்க. நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரமானது என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் கற்பக விநாயகா போற்றி, ஓம் கற்பக விநாயகா போற்றி, ஓம் கற்பக விநாயகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அல்லது ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம்.
இது பார்த்திங்கன்னா விக்னங்கள், அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள், இதை தான் வந்து விக்னங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். விக்னேஸ்வரன் அப்படின்னா விக்னங்களை நீக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் நீக்குமாறு நீங்கள் விநாயகரிடம் கோரிக்கை முன் வைக்கிறீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ காலையில் வெறும் வயிற்றுலேயே நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு மறக்காமல் இதை எறும்புகளுக்கு வந்துட்டு போட்டுருங்க. ஒருவேளை காலையில் தான் நாங்கள் இந்த வீடியோவே பார்த்தோம், நாங்கள் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அசைவம் சாப்பிடல, பீரியட்ஸில் இல்லை அப்படிங்கும்போது இதே மந்திரத்தை நீங்கள் சொல்லி நாளை மதியத்துக்குள்ளாரையாவது நீங்கள் இது போல் எறும்புகளுக்கு வந்துட்டு தானமாக கொடுக்கறது சிறப்பு. நீங்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திர வார்த்தைக்கும் பரிகாரத்துக்கும் அதிகப்படியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சே பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையானது மாறும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.